அதற்கு மாற்று வழிகள் வாயிலாக இந்த புவிப்பந்து சூடேறுவதிலிருந்து காப்பாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு நாங்கள் சொல்கின்ற செய்தி. இது ஒவ்வொரு கல்லூரிக்கும் நாங்கள் விரிவுபடுத்த இருக்கிறோம். இதற்கு முன்பாக தமிழக அரசு குறிப்பாக கோவை மாவட்டத்தை தேர்ந்தெடுத்தார்கள். கார்பன் நியூட்ரல் நிகழ்ச்சிக்காக கோவை மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து இங்கு ஆரம்ப கட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் கூட நடத்துறாங்க. அதற்கு பின்பாக அதில் எந்த அளவுக்கு பெரிதாக முன்னேற்றம் இருக்கிறது அப்படின்னு தெரியல. ஏனென்றால் இம்மாதிரியான மிகப்பெரிய விஷயங்களை கையாளும் போது அரசு பல்வேறு சமுதாயத்தையும் இதை இணைச்சுக்கணும். இது மாணவிகளாக இருக்கலாம் அல்லது என்ஜிஓக்களாக இருக்கலாம். பொதுமக்களை கிராமம் தோறும் இதற்காக விழிப்புணர்வு, அவர்களுடைய பயன்பாட்டை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். அதனால தமிழக அரசு இதில் அதிகமாக முனைப்பு காட்ட வேண்டும். ஏனென்றால் மரபுசாரா எரிசக்தியிலே இன்று தமிழகம் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. அதனால இந்த கார்பன் நியூட்ரலையும் தமிழக அரசு கவனத்தில் வைத்து எல்லா கல்லூரிகளும் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் எனவும் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறேன்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்துல தமிழக அரசு மேற்கொள்ளக்கூடிய அந்த கைது நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? குறிப்பா சட்டம் ஒழுங்கு வந்து தமிழகத்துல அமைதி பூங்காவா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு வந்து இந்த மாதிரி கைது நடவடிக்கை, போராட்டத்துக்கு அனுமதி அளிக்காதது.
நான் 2-3 விஷயத்தை குறிப்பிட விரும்புறேன். ஒன்று, தமிழக காவல்துறை ஒரு சிறு சிறு பதிவுகள் சமூக ஊடகங்கள்ல வந்தாலே பாய்ந்து போய் இரவோடு இரவாக கைது செய்வது அப்படிங்கறது இன்னைக்கு இல்ல. தொடர்ச்சியாக கடந்த 2 வருடங்களாக எங்கள் கட்சியினை சார்ந்தவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாவது, ஏதோ எதிர்கட்சிக்காரங்க மட்டும் இல்ல, பத்திரிகையாளர்கள். நீங்க பத்திரிகையாளர்கள் கூட இந்த அரசாங்கத்தை விமர்சனம் செய்தால் குண்டாஸ் போடுற அளவுக்கு தான் இந்த கவர்மெண்ட் இருக்கு. எங்களை தான் விமர்சிக்கிறாங்க. பிரதமர் மோடி அவர்களை விமர்சிக்காத ஊடகமே கிடையாது. ஆனால் தமிழக அரசை பற்றி விமர்சித்தால் பத்திரிகையாளர்கள் கூட தப்புவதில்லை. அதுதான் யதார்த்தம். அதே போல அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல அத்தனை எதிர்கட்சிகளும் போராடுவதற்கு அனுமதி கேட்ட போது அவர்களை எல்லாம் கைது செய்து மிக மோசமான ஒரு இடத்துல அடைச்சாங்க. அது பாமகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும். அதே போல இப்போது திருப்பரங்குன்றம் விஷயத்துல நீதிமன்றம் சென்று ஆணை வாங்கி ஒரு போராட்டம் நடத்தக்கூடிய சூழலில் தான் தமிழகத்தில் எதிர்கட்சிகள் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அன்றாடம் கொலை கொள்ள, எப்படி அவங்க குறிப்பாக திமுகவை சார்ந்தவங்க எவ்வளவு தூரம் கிரிமினல் செயல்களில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கறத நீங்களே ஊடகத்துல காட்டிட்டு இருக்கீங்க. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது முழுவதுமாக சீர்கெட்டு இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளுக்கு கூட நீதிமன்றம் சென்றுதான் அதை அமல்படுத்த முடியும் என்கின்ற சூழலில் இன்று எதிர்கட்சிகள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இது சட்டத்தின் ஆட்சி நடக்கின்ற மாநிலமா? திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது நாங்க எல்லாருக்குமான அரசுன்னு பெருமை பேசுகின்ற திமுக அரசு எதிர்கட்சிகளுடைய ஜனநாயக உரிமைகளை கூட நசுக்க பார்க்கிறது.
விறுவிறுப்பா இன்னைக்கு வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கு டெல்லி அப்புறம் ஈரோடு இடைத்தேர்தல்லாம்.
எப்படி பாக்குறீங்க?
டெல்லியினுடைய வாக்குப்பதிவு மிக நம்பிக்கையோடு உற்சாகத்தோடு நாங்கள் தேர்தல் முடிவை எதிர்பார்க்கிறோம். இந்த முறை டெல்லியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்கின்ற பொழுது எங்களால் உணர முடிந்தது. ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு இன்று அவர்கள் அதை எழுத துவங்கி இருக்கிறார்கள். ஈரோடு கிழக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், அத்தனை எதிர்க்கட்சிகளும் புறக்கணித்து நான் மட்டுமே சாம்பியன் அப்படின்னு சொல்லி களத்துல ஒத்தாளா நின்னுட்டு இருக்கிற திமுக சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஈரோட்டினுடைய மக்கள் என்ன மதிப்பளிக்கிறார்கள் அப்படிங்கறத பார்ப்போம். யாருமே எதிர்கட்சிகள் இல்லாத போது கூட மக்களை அடைச்சு வைக்கிறது பணப்பட்டுவாடான்னு ஒண்ணுக்கு குறைவில்லாம அவங்க வழக்கமான பாணியில பண்ணிட்டு இருக்காங்க. பாப்போம்.
யார் அந்த சாருங்கிறது வந்து மாநில தலைவர் அண்ணாமலை வந்து வெளியிட தான் போறேன், அந்த கால் டீட்டெயில்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற அதை எப்படி பார்க்கணும்?
இல்ல, நீங்க அவரோட இதுல பாத்திருப்பீங்க, அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் அவர் வெளியிட்டார் அப்படின்னு சொன்னா அது அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவு. ஒரு சிபிஐ விசாரணை சொல்லுங்க, ஒரு விசாரணை போறக்கூடிய அளவிற்கு ஒரு கிரிமினல் சம்பவம் தமிழகத்துல நடந்திருக்கு. அது தொடர்பாக ஒரு எதிர்கட்சியை சார்ந்த ஒரு மாநில தலைவர் இந்த விஷயத்தை வெளியிடுறாருன்னா அது தமிழக அரசுக்கு மிகப்பெரிய அவமானம். அது
அடுத்த 24 மணி நேரம் டைம் இருக்குது. தமிழக அரசும் கவர்னரும் ஒன்னா உட்கார்ந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசுக்கும் கவர்னராக நியமிக்கப்படுவதற்கும் இருக்கக்கூடிய உறவுகளை பற்றி மிக தெளிவாக நம்முடைய சட்டம் சொல்கிறது. அதனால நீதிமன்ற தீர்ப்பை எப்படி அமல்படுத்துறாங்க நாங்களும் உங்களை மாதிரி பார்த்துட்டு இருக்கோம்.
அதே போல் செல்போன் வந்து சூடாகிறத நம்ம பார்க்குறோம், பூமி சூடாகிறத வந்து நம்ம இது பண்ணுறோம். ரெமெடி என்ன இருக்கும்? இப்போ நெடுஞ்சாலைத்துறையில் பல்வேறு மரங்களெல்லாம் வெட்டிட்டு தான் இருக்கிறாங்க.
கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரி டெவலப்மெண்ட் இப்ப நம்ம பிரின்சிபால் பேசும்போது சொன்னாங்க, வளர்ச்சியும் சுற்றுப்புற சூழலையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி ஆகணும். நம்ம அறிவியல் தொழில்நுட்பம் நம்மளுக்கு கிடைக்கும் போது அதனுடைய வசதிகளை மனித சமுதாயம் விளக்க முடியாது. ஆனால் அதே சமயம் நாம பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான பொருட்கள், நம்முடைய செயல்கள், நம்ம எப்படி இந்த மரங்களை காப்பாத்துறது, இல்ல மரங்களை அதிகமா நடுறது, இதுல இருந்து எப்படி மாற்று வழிகளை யோசிக்கிறங்கிறது இன்னைக்கு ஒரு உதாரணம் தான் கார்பன் நியூட்ரல். நம்ம இதை நோக்கி செல்கின்ற பொழுது சுற்றுப்புற சூழலையும் பாதுகாக்க முடியும், வளர்ச்சியிலையும் பின்தங்காம பார்க்க முடியும். அரசாங்கம் இதற்கென்று ஒரு பெரிய முன்னெடுப்பை மேற்கொள்ளணும், அப்பதான் அது நடக்கும். என்னடா வெறும் சர்க்குலர் எழுதி வச்சா பத்தாது, எல்லா தரப்பையும் இதுல இன்வால்வ் பண்ணணும்.
கோவை மெட்ரோக்கு 154 கோடி வந்து ஒதுக்கி இருக்காங்க நிலம் எடுக்கிறதுக்காக முதற்கட்டமா.
குளோபல் வார்மிங்
அதை எப்படி பாக்குறீங்க? சேம் டைம் வந்து இனி கூடுதலா நிதி ஒதுக்கி வேலையை வந்து வேகப்படுத்தணும்னு கோரிக்கை எடுத்திருக்காங்க.
கோவை மெட்ரோ தொடர்பாக சட்டப்பேரவையில முதல் நாள் ஆரம்பத்திலிருந்து முதல் பேச்சிலிருந்து நான் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கேன். அதனுடைய பணிகளும் நடந்துட்டு இருக்கு. அதனால தமிழக அரசு ஆரம்பத்துல அவங்களோட அனுப்பும் போது கூட நிறைய டீடைல் இல்லாம அனுப்பியிருந்தாங்க. அதை பத்தி நான் சுட்டி காட்டினேன். அதுக்கப்புறம் அது மெதுவா துவங்கி இருக்கு. என்னவெல்லாம் மத்திய அரசினுடைய தரப்பிலே மாநில அரசுக்கு உதவி வேண்டுமோ அதை முன்னின்று பெற்று தருவதில் எப்போதும் நாங்க இருப்போம்.
அக்கா, நாளைக்கு விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுது.
நன்றி.
விஜய்க்கு ஆதரவு கொடுத்த மாதிரி அஜித்துக்கு ஆதரவு கிடைக்குமா?
படம் பார்ப்பாங்க.
நான் நேரம் கிடைச்சுன்னா கட்டாயம் போய் படத்தை பாத்துறேன்ப்பா. நேரமே இல்ல, எல்லாம் எலெக்ஷன் வேலை அது இதுன்னு சுத்திட்டு இருக்கேன். நேரம் கிடைக்கும் போது நல்ல படம்னு வந்துச்சுன்னா நீங்க எல்லாம் சொன்னீங்கன்னா போய் பாத்துறேன்.
ஓகே.
அக்கா, தாவேக்கால வந்து ஜாதி ரீதியாகவும் பணத்தை கொடுத்து தான் போஸ்டிங் வாங்குறதாகவும் இந்த போயிட்டு இருக்கு
நிறைய பேர் தொண்டர்கள் போற
ஒரு கட்சி ஆரம்பித்தவுடன் அதனுடைய முதல் நிர்வாகிகள் ஒரு அறிவிப்பிலேயே இவ்வளவு தூரம் குளறுபடிகள் இருக்கிறது என்றால் ஒரு அரசியல் இயக்கம் எப்படி வந்து அடுத்த பரிமாணத்திற்கு அடையும் என ஒரு சந்தேகமாக இருக்கிறது.
தொண்டர்கள்லாம்.
ஓகேக்கா, நன்றி நன்றி.
நன்றிங்கப்பா.
இப்படி மிதிக்காதீங்க.
எல்லாம் வெளிக்க.
அது எதுக்கு அக்கா? அதை மிதிக்க.